இந்த ஷார்ட் பீரியட், இந்த டிசம்பர் 5க்குள்ளே வரக்கூடிய ஏதாவது ஒரு வியாழக்கிழமையில் குருமுகமான ஒரு பிரார்த்தனையை வைக்கிறதும், இல்லை நீங்கள் யாரை குருவாக நினச்சிட்டு இருக்கீங்களோ அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்குறதோ, குருவினுடைய ஆசீர்வாதங்கள்ன்றது வந்து இன்விசிபிள். அதனுடைய சக்தியை வந்து நம்ம வந்து அளவிடவே முடியாது. எப்படி வந்து பிளானட்ஸ்லேயே இருக்கிறதுலேயே ஜெயிண்ட் பிளானட்ஸ் நம்ம ஜூபிட்டர் சொல்கிறோம், இருக்கிறதுலேயே வந்து குரு தான் வந்து மிகப்பெரிய ஒரு கோள் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி அவர் தரக்கூடிய பலனும் அளப்பரியதாக இருக்கும். அவர் கொடுக்கக்கூடிய பலன் அளப்பரியதாக இருக்கும். அவர் கொடுக்குற பலன் ஆழமானதாகவும் இருக்கும். என்னைக்காவது உங்கள் வாழ்க்கையில் ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை வரும்பொழுது, எங்கேயாச்சும் போகவே வழி இல்லை, ஒரு இடத்துல நிற்கிறீங்க அப்படின்னும் பொழுது உங்களுக்கு வழிகாட்ட ஒருத்தர் வருவார் இல்லையா? இல்லைங்க நீங்கள் இந்த வழியாக வந்துடக்கூடாதுங்க, நீங்கள் அந்த வழியாக வரணும்னு சொல்லிட்டு யார் உங்களை வழிகாட்டுறாரோ, யார் உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறாங்களோ அவங்கள நம்ம குருவாக கருதுறோம். காரில் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கோம், ஸ்பீட் பிரேக்கர்னு சொல்லிட்டு நமக்கு காட்டுறாங்க. அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம்னா காரை ஸ்லோ பண்ணுறோம். ஸ்பீட் பிரேக்கர் நாங்கள் நமக்கு அங்கே ஒரு இண்டிகேஷன் வருது இல்லையா, அந்த இண்டிகேஷன் குரு. வேகமாக போகிறீங்க, வேகத்தடை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எது ஒன்று உணர்த்துதோ அந்த உணர்த்தக்கூடிய தன்மை தான் குரு. அதனால் நம்ம எந்த ஒரு செயலை நம்ம செய்யறதுக்கு முன்னாடி இது இருக்குது, இந்த மாதிரி தன்மை இருக்குது அடுத்ததுன்னு சொல்லி யார் ஒருத்தர் நமக்கு சொல்கிறாரோ குரு. அந்த குரு சூட்சுமமாகவும் இருக்கலாம், ஸ்தூலமாகவும் இருக்கலாம். அதனால் அந்த குருவை நம்ம பிரார்த்திக்கும் பொழுது, குரு பகவானை நினச்சி நம்ம ஆத்மார்த்தமாக வேண்டும் பொழுது, குருவுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நினச்சி கந்தசஷ்டி சொல்லும் பொழுதும், கந்தகுரு கவசத்தை சொல்லும் பொழுதும், இந்த டிசம்பர் 5 வரைக்கும் டெடிக்கேட்டடாக குருவை நோக்கி, குருவை நினச்சி, குருவை மட்டுமே பிரார்த்தனை பண்ணக்கூடிய மக்கள் அனைவருக்கும் அந்த குருவினுடைய பலன் அளப்பரியதாக இருக்கும். இதில் என்ன ஒரு பெரிய பியூட்டி இருக்குது அப்படின்னா, இந்த டைம் பீரியடில் தான்